எம்ஜிஆர், சிவாஜி, விஜயகாந்த், அடுத்து யாருன்னா அஜித் தான். நீங்கள் அஜித்துடைய அந்த வீரம், தில்லு, அரசியல்வாதிகள் எதுக்கு எதிர்க்கக்கூடிய துணிவு, பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா, கருணாநிதிக்கு மிகப்பெரிய பாராட்டு விழா. முதலமைச்சர் மேடையில் உட்கார்ந்திருக்கார். மேடையில் உட்கார்ந்திருக்கும் போது மேடையில் சொல்றாரு, என்ன தேவையில்லாம தொந்தரவு பண்ணி கொண்டு உட்கார வச்சிருக்கானுங்கிறார். எனக்கு இதே நிலைமை தான் எந்திரிச்சு ரஜினி கையை தட்டுறாரு. முதலமைச்சரை வச்சுட்டு இந்த தில்லு விஜய்க்கு அரை பர்சன்ட் கூட வராது. இப்போ ஏதோ அரசியல் பண்ற மாதிரி சீனை போடுறாரே தவிர இந்த சீனை நீங்க அஜித்திட்டு இருக்கக்கூடிய, விஜய் விஜயகாந்த் இருந்த, ரஜினிட்டு இருந்த, எம்ஜிஆர்ட்ட இருந்த அந்த அரசியல் வீரம் யார்கிட்ட இருக்கு?
வீரம்
நீங்க
அஜித் கிட்ட.
ஹலோ வியூவர்ஸ், நம்ம Ramesh, welcome to Vijay Sweet and welcome to another video. So இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த ஆள் யார் எவர் என்னன்னு நமக்கு தெரியல. ஸோ அவரும் I think maybe பத்திரிகை ரிப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கொடுத்துட்டு போகல. பட் இவர் சொன்ன மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் கலைஞர் அவர்களுடைய நிகழ்ச்சியில் அஜித் அவர்கள் பேசினதை வச்சு தான் அவர் இந்த மேட்டரை சொல்கிறாரு. ஏன்னா அஜித் வந்து என்னை வற்புறுத்தி இந்த நிகழ்ச்சி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாகவும் அன்றைக்கி பேசப்பட்டுச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி விஜய் அவர்களுக்கு தைரியமே இல்லை, துளி கூட அரை பர்சன்டேஜ் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சும்மா இருந்தாலும் இந்த மாதிரி சும்மா பயிலுக்கு என்ன பண்ணி விட்றாங்க, வேணுக்கிட்டே வந்து வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணிடுறாங்க. அதுலேயும் நம்ம பசங்க எங்கே இருந்தால் இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் கண்டுபிடிச்சி ட்விட்டரில் போடுறாங்கன்னு தெரியல. அதை எடுத்து நம்ம பார்க்கும்போது நமக்கு சர்ன்னு அப்படியே மண்டையில் ஏறிடுது. சரி, அஜ் அஜித்துக்கு தைரியம் இருக்குன்னு சொன்ன நீ விஜய்க்கு தைரியம் இல்லைன்னு எதை வச்சு சொல்கிற அப்படின்றது இந்த வீடியோவே. ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோஸை. ஸோ வியூஸ் அப்போ தான் வரும். வியூஸ் வந்துச்சுன்னா நிறைய இடத்துல ரீச் ஆகும். எனக்கு வந்து நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் தளபதி அவர்களை பற்றி தவறாக பேசக்கூடிய, தவறாக சித்தரிக்கக்கூடிய கேலி கிண்டல், இப்போ அரசியல் நிலைப்பாடு எடுத்திருக்க இந்த விஷயத்தை எல்லாத்தையும் தரைக்குறைவாக பேசப்படும் இந்த மாதிரி ஆட்களுக்கு சரியான செருப்படி பதில்களையும் கேள்விகளையும் நம்ம வந்து முன்வைக்க முடியும். அப்போ தான் நிறைய பேர் போய் சேரும். ஸோ அதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் தான். நீங்கள் இந்த வீடியோஸை எந்த அளவுக்கு பார்த்து ஷேர் பண்ணுறீங்க வைக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் அதிகமாகிட்டே இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, தேடி பிடிச்சி நம்மளும் போடணும் அப்படின்னும் போது அது போய் ரீச் ஆகணும்ல. ரீச் ஆகலைனாலும் என்னடா பார்த்தவங்களே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கான ஒத்துழைப்பு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன். சரி, இவர் சொன்ன மேட்ருக்கு வருவோம். இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஒரு நிகழ்ச்சியை மட்டுமே நீங்கள் சம்பவமாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு டேட் வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டேட் வரைக்கும் அந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து அஜித் அவர்கள் வந்து என்னை வம்படியாக இழுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு விஷயத்தை, அதனால அவருக்கு தைரியம் இருக்குன்னு நீ சொல்றியே. ஒரு அரசியல்வாதியின் மேடையில் ஒரு அரசியல்வாதியை பற்றி நம்ம ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படின்னா அதுக்கு தைரியம் மிக அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாமானிய மனுஷனும் அரசியல் வாதிகளை பற்றி இல்லை அரசியல்வாதிகள் செய்யும் தவறுகளை கேட்கக்கூடிய இல்லை சுட்டி காமிக்கக்கூடிய தைரியம் எல்லா மனிதருக்குமே இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு எம்எல்ஏ வீட்டில் ஒரு பொண்ணை வந்து வேலைக்கு வச்சிருந்த பொண்ணை வந்து குடும்பப்படுத்திட்டாங்கன்னா அந்த பொண்ணோட வீடியோ நம்ம பார்த்தோம். இந்த சின்ன பொண்ணுக்கு அவ்வளோ கொடுமைகள் நடந்ததுக்கப்புறம் அதை வெளியில் வந்து சொல்கிறதுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னா, அஜித் போன்று ஒரு நடிகர் பல ஆயிரம் பல லட்சம் மக்களை வந்து ஃபேன்ஸாக வச்சிருக்க ஒருத்தர் வந்து இதை சொல்கிறது எப்படி நீ தைரியம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க? அதுவும் முதலமைச்சர் மேடையில் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே. இன்றைக்கி முதலமைச்சர் எத்தனையோ எதிர்கட்சி தலைவர்களும் எதிர்கட்சியில் இருக்கிற அந்த கூட்டத்தில் இருக்க நபர்களும் வந்து விமர்சிக்கிறாங்களே, அப்போ அவங்களுக்குலாம் வந்து அவங்கள என்னன்னு சொல்லுவீங்க? அவங்களுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்லுவீங்களா, இல்லை அவங்களுக்கு தைரியம் இருக்குன்னு சொல்லுவீங்க? இதை விட கேவலமாலாம் விமர்சிப்பாங்களே.
ஜெயிலுக்கு உள்ளே போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது அஜித் அவர்கள் சொன்னதையும் அதை வழிமொழிந்த ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னதையும் அக்செப்ட் பண்ணதையும் மிகப்பெரிய தைரியசாலின்னு சொல்றீங்களே, அவங்க அந்த டயத்தில் கலைஞருக்கு எதிராக அந்த இடத்துல பேசியிருக்காங்க, பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆளுமையாக இருக்குது அந்த பக்கம் ஜெயலலிதா அவர்கள். ஓகேங்களா? ஸோ அவர்கள் வந்து அப்கோர்ஸ் சப்போர்ட் கிடைக்கும்ன்ற ஒரு தைரியத்தை தான் பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம விஜயகாந்த் அவர்களே வளர்த்து விட்ட வடிவேலு அவரே என்ன பண்ணியிருக்காரு, திமுகவோட ஆதரவு கிடைச்சோடனே அவரோட வன்மத்தை ஃபுல்லாக கக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சார்ல. அப்போ வடிவேலு தான் இந்த இடத்துல மிகப்பெரிய தைரியசாலி நம்ம சொல்லணும். அஜித் எப்படி நீங்கள் சொல்லுவீங்க, இல்லை ரஜினி எப்படி சொல்லுவீங்க? சரி, சரி இவங்க ரெண்டு பேருமே இந்த ஒரு விஷயத்தை வச்சு தைரியசாலி தைரியசாலின்னு சொல்றீங்கன்னா இதை விட மிகப்பெரிய தைரியமான ஒரு செயலை வந்து விஜய் அவர்கள் செஞ்சிருக்காரு, அதை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க?
உலக வரைபடத்துல இலங்கைன்ற ஒரு இடமே இல்லாம போயிடும். பக்கத்து வீட்டுக்காரனாச்சே எந்த பிரச்சனையும் வேணான்னு அடங்கி இருக்கும். எங்க பொறுமையை சோதிச்சிடாதீங்க.
அதாவது இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, இது வந்து விஜய் அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மீனவர்கள் பிரச்சனை வரும்போது அங்கே மீனவர்களுக்காக நின்று பேசும்போது மீனவர்கள் வந்து அடிக்கடி சுடப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து மீனவர், நம்ம மீனவர் சேர்த்தா தமிழக மீனவர்னு சொல்லுவாங்க, இதே வேறு ஸ்டேட் மீனவர் சேர்த்தாங்கன்னா இந்திய மீனவர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம தான் இந்தியாவில் இதுதான் ஒரு மிகப்பெரிய பாகுபாடு. ஓகேங்களா? தமிழன் செத்தா தமிழன், மற்ற ஸ்டேட்டுக்காரன் செத்தா இந்தியன். ஆனால் மற்றதுக்கெல்லாம் மட்டும் இந்தியன் சொல்லிட்டு வந்துடுவாங்க வரிஞ்சு கட்டிட்டு கண்டார பரதேசிங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் இருக்குது பாருங்க. அதாவது ஒரு தைரியம்னா இதுதான் தைரியம். ஏன்னா ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு சிஎம் எதிர்த்து இல்லை அந்த கட்சியை எதிர்த்து நீ பேசுறது தைரியம் கிடையாது. ஏன்னா நீ இந்த கட்சிக்காரனா இருந்தால் அந்த கட்சிக்காரனை பேசலாம், அந்த கட்சிக்காரனா இருந்தால் இந்த கட்சிக்காரனை பேசலாம். அப்படி தான் அரசியல் நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் என்ன தில் இருந்தால் ஒரு கண்ட்ரிக்கே ஒரு மிரட்டல், கண்ட்ரி அதாவது ஒரு நாடு, பக்கத்து நாட்டுக்கே இது வந்து ஒரு மிரட்டல் தோணியான ஒரு டைலாக். பக்கத்து ஊரா போச்சு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரே டைலாக் தான் அது இங்கேயும் பொருந்தும். பக்கத்து ஸ்டேட்டுக்காரங்களா இருக்கிறனால சரி போனால் போது நீங்களும் வந்து தமிழ்நாட்டில் பொழப்பு நடத்திட்டு போங்கடா அப்படின்னு விட்டால் தலையில் ஏறி உட்காந்தீங்க அப்படின்னா உங்களை காணாமல் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்றது தான் இதோடைய உள்ளர்த்தம். அது ரஜினியாக இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், வேறு எந்த வந்தேரி ஆக்டராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வந்தியா பொழப்ப நடத்திட்டு போ. அதை விட்டுவிட்டு தமிழனுக்குள்ள தேவையில்லாத விஷயத்தை நீ வந்து மூட்டி விட்டுட்டு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு நினச்சின்னா அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அன்னைக்கு வந்து வெறும் பத்திரிகை மட்டும்தான் இருந்துச்சு, அதில் என்ன போடுவாங்களோ அதை மட்டும் தான் நம்புவாங்க. ஏன் ஈவன் விஜயகாந்த் அவர்களே செய்ய வேண்டிய விஷயத்தை வந்து மீடியா சப்போர்ட் இல்லாதனால அவருடைய விஷயங்கள் வெளியே தெரியாமல் போயிருச்சு. அதனால தான் விஜய் ரொம்ப ஸ்மார்ட்டாக இந்த வாட்டி அவர் என்ன செய்கிறாரு அப்படின்றது மக்களுக்கு தெரியணுன்றதுக்காகவே எல்லா இடத்துலையும் அவர் நின்று அதை செஞ்சிட்டு இருக்காரு. நான் தான் செய்கிறேன், நான் இதை தான் செஞ்சிட்டு இருக்கேன், நான் இதுக்காக தான் இந்த அரசியலுக்குள்ள வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்றத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு மீடியத்தை கரெக்டாக விஜய் அவர்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய உன்ன மாதிரி பல பரதேசி தாயலுங்களுக்கு நான் சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தைரியம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஒரே ஒரு ஸ்டேஜில் நின்று ஒத்த டைலாக்கை பேசிட்டு இன்னை வரைக்கும் மக்களுக்கும் சரி, மக்களுடைய தேவைகளுக்கும் சரி, மக்களுடைய கஷ்டத்தை கூட இல்லை கவ கவர்மெண்ட்டில் எடுக்கக்கூடிய சில தவறான டிசிஷன்ஸை கூட உங்களால் படத்தில் தைரியமாக வச்சு வசனமாக இல்லை ஒரு அந்த இடத்துல ஒரு கதாநாயகனாக உங்களால் பேசுறதுக்கு துப்பு இல்லை அப்படின்னா, நீங்கள் எல்லாம் தைரியசாலின்னு இவங்கெல்லாம் தைரியசாலின்னு நீ சொல்லிட்டு இருக்க அப்படின்னா உன்ன மாதிரி ஆளை தான் முதல்ல அடிச்சு செருப்பாலே அடிச்சு துரத்தணும். ஏன்னா விஜய் அவர்கள் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே எடுக்கிற படங்கள் எல்லாத்துலேயுமே எவ்வளோ சோசியல் மெசேஜ் இருக்குது, எவ்வளோ அன்னைக்கு கரண்ட்டாக நடக்கிற பிரச்சனைகளை படத்தில் வச்சு பேசக்கூடிய ஒரு தைரியம் எந்த கதாநாயகனுக்கும் கிடையாது. உங்கள் சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு எவனுக்குமே கிடையாது. இன்னை வரைக்கும் அதை செய்யவே இல்லை, செய்யவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தமிழ்நாடு மக்கள் மேலே அக்கறை கிடையாது. தமிழ்நாடு மக்கள் வந்தாங்களா, படம் பார்த்தாங்களா, காசு சம்பாரிச்சோமா, கோடியில் சம்பாரிச்சோமா, போனோமா, இதுதான் அவங்களுக்கு. அந்த டயத்தில் ஓகே இந்த கட்சிக்காரனை பற்றி பேசினா இவன்ட்டு நமக்கு ஆதரவு வரும், அந்த கட்சிக்காரனை பற்றி பேசினா இங்கேருந்து ஆதரவு வரும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு மட்டும்தான் ஒழிய அதை பயம் இல்லை, அதை வந்து தைரியம் சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் உலகத்தில் யாருமே கிடையாது. தைரியமாக இருந்தால் ஸோ அதற்கப்புறமா ரஜித் அவர்கள் எத்தனையோ படங்களில் எத்தனையோ தவறு பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் ஏன் அவர் பேசாமல் இருக்கிறார் எந்த படத்துலையுமே? ஏன்னா அவருக்கு பயம். அவர் வந்தோமா படம் நடிச்சோமா சேஃபாக இருந்தோமா போனோமான்ற மாதிரி மைண்ட் செட்டில் அவர் இருக்கார். ஸோ இன்னைக்கு இன்றைக்கும் அவர் அப்படி தான். இன்றைக்கும் படம் நடிக்கிறதுக்கு ஒரு பெரிய விருப்பம் இல்லைனாலும் வர்ற காசை விடுவானே. ஒரு படம் நடிச்சா எப்படி எண்பது கோடி நூறு கோடி சம்பளம் கொடுக்குறாங்க உங்களை மாதிரி முட்டாள் மக்கள் போய் பார்க்கறனால. ஸோ அதனால ஏன் அதை விடுவானே? அவர் இந்த பக்கம் துபாயில் பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு சென்னையில் பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு அவர் அவருடைய வழியில் போய்கிட்டு இருக்காரு. அவர் வாட்டுக்கு ஜாலியாக போயிட்டு அந்த பிஸ்னஸை பார்க்க போயிடுவார், இது இல்லைன்னா. ஆனால் அவருக்கு தெரியும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் முட்டாளுங்க, நமக்கு இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் நமக்கு மவுசு அப்படியே தான் இருக்கும், நம்மளை கொண்டாடிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அன்னைக்கு பேசின அந்த டைலாக் வச்சு ஒரு அவர் வந்து தனித்தன்மைவாதி, அவர் வந்து பயந்தாங்குழி கிடையாது, அவர் வந்து மக்களுக்கு வந்து தெரியாமல் நிறையா செய்வார் இப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதில் குளிர் காஞ்சிட்டு வாழ்ந்துட்டு போயிடலான்ற வாழ்க்கை தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காப்புல. மனுஷன்னா நன்றி இருக்கணும், அந்த நன்றின்றது சுத்தமாக கிடையாது, அதை விட்டு தள்ளு. ஆனால் அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல பேசிட்டேன்னு சொல்லிட்டு அதை தூக்கி வச்சு பேசுறீங்கன்னா, தைரியம்னு பேசுறீங்கன்னா, தைரியமான ஆம்பளைங்களாக இருந்தால் ரஜினியாக இருந்தாலும் சரி அஜித்தா இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்காவோட பிரச்சனைக்கு என்ன வாய்ஸ் அவுட் கொடுத்தாங்க? தூத்துக்குடி மக்கள் சுட்டு பண்ணப்போ என்ன வாய்ஸ் கொடுத்தாங்க? அதே மாதிரி ஆந்திரா காட்டுக்குள்ளே எட்டு பேர் என்னது செம்மரம் கடத்தினாங்கன்னு சொல்லி சுட்டு விட்டாங்க, அதுக்கு என்ன வாய்ஸ் கொடுத்தாங்க? ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு என்னடா வாய்ஸ் கொடுத்தாங்க? ஏன்டா டே பரதேசிங்களா, நீங்களாம் சோத்தத்தான் திங்கிறீங்களா இல்லை விட்டத்தை திங்கிறீங்களான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படி உட்காந்துக்கிட்டு எல்லா மீடியாலையும் மா தேவையில்லாத விஷயத்தை பேசுறீங்க. இங்கே நீங்கள் பேசுறதுனால எனக்கு வந்து இப்போ ரஜினியை திட்டணுமோ இல்லை அஜித்தை திட்டணும்னா கிடையாது, ஏன்னா அவங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இவங்களை கம்பேர் பண்ணி விஜய் கூட கம்பேர் பண்ணி விஜய் பற்றி பேசுறீங்க பாரு, அதுதான் எனக்கு காண்டாகுது. பட் ஒரு வகையில் நீங்கள் பேசுறதுனால எனக்கு கண்டென்ட்டும் ஆகுது, இல்லைன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா நான் என்னத்தை பேசுறதுன்ற மாதிரி உட்காந்துருவேன். அஃப்கோர்ஸ் ஏன்னா நல்லதை பேசுனா நம்ம மக்கள் பார்க்க மாட்டீங்களே. ஏன்னா நீங்கள் விஜய் ஃபேன்ஸாகவே இருந்தாலுமே கூட நல்லா ஏதாவது ஒரு விஷயம் சொன்னோம்னா அதை பார்க்க மாட்டீங்க. நம்ம நாலு பேரை திட்டி போட்டோம்னா அந்த வீடியோ பார்ப்பீங்க, அந்த தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதுதான் இங்கே மேட்ரு. நல்லதை கொண்டு போய் சேர்க்குற மாதிரி விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்களை நம்ம நிறைய எடுத்து போடலாம். இப்போ விஜய் மக்கள் இயக்கத்துலேருந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் எடுத்து தொகுப்பாக வச்சு வீடியோ போடலாம். யார் பார்ப்பீங்க? சத்தியமாக பார்ப்பீங்கன்றீங்க, பார்க்க மாட்டீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக பார்க்க மாட்டீங்க. ஏன்னா போடுறதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் என்னுடைய நேரத்தை செலவு பண்ணி எனக்கான அந்த எனக்கு வேலை பளு இருந்தாலும் அதுக்கு இடையில நான் ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதில் வந்து எனக்கு ஒரு திருப்தி, சரி நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம், நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு திருப்தி இருக்குது. பட் அந்த திருப்தி கண்டினியூ ஆகணும் அப்படின்னா என்னுடைய வியூஸையும் நீங்கள் வந்து பார்க்குறது வந்து நல்லா இருந்துச்சுன்னா ஓகே, இப்படி சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி மெனக்கெட்டு ஏதாவது பண்ணலாம். பட் எங்கே அதுக்கான தேவைகள் வந்து இனி வரும் காலத்தில் வரும் நான் நம்புகிறேன். பட் எனியோ இந்த மாதிரி நாதாரிங்க உட்காந்துக்கிட்டு தைரியம் இல்லை அதெல்லாம் பேசாதீங்க. ஃபைனலாக ஒன்று சொல்லிக்கிறேன், எந்த விஜய் அவர்கள் ஸ்ரீலங்கா அப்படின்ற ஒரு நாடே இல்லாமல் பண்ணிடுவோம்னு சொன்னாரோ, இன்றைக்கி அதே ஸ்ரீலங்கா அவர் ரெட் வெல்வெட், அதாவது சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று கொண்டிருக்கிறது. அதை பற்றிய வீடியோ நாளைக்கு பார்ப்போம். See you on another video. Love you, take care, bye bye.